மாநாட்டு பந்தலிலே காட்டுகிற அக்கறையை வீதியிலே போராடுகிற தங்கள் உரிமையை காப்பதற்கு போராடுகிற மக்களை அடக்குமுறையிலே அவர்கள் கையாளுவது வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவதாகத்தான் இருக்கிறது. திட்டங்களை கடைக்கோடியிலே கொண்டு போய் சேர்ப்பதிலே காட்ட வேண்டிய அக்கறையை மண்டல மாநாடு, மாநில மாநாடு, இளைஞரணி மாநாடு, மகளிரணி மாநாடு என்று மாநாட்டு பந்தலிலே காட்டுகிற அக்கறை களத்திலே போராடுகிற, வீதியிலே போராடுகிற தமிழ்நாட்டு மக்கள் மீது இந்த அரசு காட்டவில்லையே என்கிற வேதனை மக்களிடத்திலே கொழுந்து விட்டு எரிகிறது. மாநாட்டு பந்தலிலே காட்டுகிற அக்கறையை வீதியிலே போராடுகிற தங்கள் உரிமையை காப்பதற்கு போராடுகிற அந்த மக்களுக்கு கருணை காட்ட இந்த அரசு தவறியதை இப்போது வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவதாக ஏற்கனவே இந்த அரசு இந்த மக்களை பழிவாங்குகிற வகையிலே இருக்கிற நிலையிலே போராடுகிற மக்களை அடக்குமுறையிலே அவர்கள் கையாளுவது வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவதாகத்தான் இருக்கிறது. திமுகவிற்கு ஓட்டு போடுவதற்கு மட்டுமா இந்த அரசு என்கிற ஒரு கேள்வி, ஒரு அச்சம், ஒரு கவலை, ஒரு பயம், ஒரு எச்சரிக்கை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஏழை எளிய பெண்களின் வாழ்வாதாரத்திற்கான திட்டமாக பாரபட்சம் இல்லாமல் இந்த திட்டத்தை, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை செயல்படுத்த ஸ்டாலின் அரசு ஏன் தயங்குகிறது? ஏன் அதை முழுமையாக செயல்படுத்தவில்லை? ஏன் இதை வாக்கு வங்கியாக பார்க்கிறது என்று பார்த்தால், கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஊர்கள் தோறும் கலைஞருக்கு திருவுருவ சிலைகளை திறக்கிறது ஸ்டாலின் திமுக அரசு. ஊர்கள் தோறும் கலைஞருக்கு சிலை திறக்கிறது ஸ்டாலின் திமுக அரசு. அதனாலே கலைஞருக்கு விளம்பரத்தை தேடுகிறது. அரசு திட்டங்களுக்கு கலைஞரின் பெயர் சூட்டி அழகு பார்க்கிறது ஸ்டாலின் திமுக அரசு. அதனால் கலைஞருக்கு விளம்பரத்தை தேடுகிறது திமுக அரசு. அரசு திட்டங்களுக்கும் அரசு கட்டிடங்களுக்கும் அரசு நிதியிலே செயல்படுகிற அந்த திட்டங்களுக்கும் கருணாநிதி பெயரை சூட்டுகிற ஸ்டாலின் திமுக அரசு, அதன் மூலமாக கருணாநிதி குடும்பத்திற்கு விளம்பரத்தை தேடுகிற அரசு, கருணாநிதி குடும்பத்திற்குத்தான் இந்த தமிழ்நாடு சொந்தம் என்பதை மறைமுகமாக இன்றைக்கு அதை உறுதிப்படுத்தி வருவதை மக்கள் எச்சரிக்கையாக எதிர்கொள்ள வேண்டும். ஊர்கள் தோறும் கருணாநிதி சிலை, அரசு திட்டங்கள் தோறும் கருணாநிதி பெயர், அரசு நிதிக்கு கருணாநிதி பெயர், ஏன் தமிழன் கருவூலத்திற்கு கருணாநிதி பெயர் என்று சூட்டப்படுவது இந்த தமிழ்நாடு கருணாநிதி குடும்பத்திற்கு மட்டுமே சொந்தம் என்பதை உறுதிப்படுத்துவதுதான் அந்த சர்வாதிகாரத்தினுடைய மறுவடிவமாகத்தான் இந்த ஜனநாயகத்தை அவர்கள் கையாளுகிறார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையோடு நாம் இதை சீர்தூக்கி பார்க்கவில்லை என்று சொன்னால் நாம் உரிமையை இழப்பது நிச்சயம், நம்முடைய அடையாளத்தை இழப்பது நிச்சயம், நம் முகவரியை இழப்பது நிச்சயம், நாம் விலாசத்தை இழப்பது நிச்சயம்.